Tamil Pulam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இந்தியா முழுக்க 400 இடங்களுக்கு மேலே பாஜக வெற்றி பெற போகுது அப்படின்னு பலரும் பல கருத்து கணிப்புகள் வழியாக பல விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்னு அமித்ஷாவிலிருந்து நரேந்திர மோடி வரைக்கும் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் நரேந்திர மோடி அசைக்க முடியாத ஒரு தலைவராக, கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஆதரவு பெற்ற ஒரு தலைவராக ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டு காட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பாஜகவில் வேட்பாளர்களை அறிவிக்கப்பட்டவங்கெல்லாம் பின்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன், யார் யார் பின்வாங்குறா, பாஜக தோல்வி பயத்தில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்தியாவில் இந்தியாவுடைய விஸ்வகுரு, இந்தியாவுடைய அசைக்க முடியாத தலைவர் அப்படின்லாம் சொல்லக்கூடிய நரேந்திர மோடி கிட்டத்தட்ட அவருடைய பாஜக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் வெறும் 10 மாநிலங்களில் மட்டும்தான் ஆளுங்கட்சியாகவே இருக்குது. மேகாலயா, சிக்கிம் மாதிரியான மாநிலங்களில் ஒரு இடம் கூட பிஜேபிக்கு இல்லை. கேரளா, பஞ்சாப், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, டெல்லி இப்படி பல மாநிலங்களில் பாஜக ஒற்றை இலக்கத்தில் தான் எம்எல்ஏக்கள் சீட்டே வச்சிருக்கு. 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நாலே நாலு பேர், அதுவும் அதிமுக கூட்டணியில் ஜெயிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி 175 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஆந்திராவில் பாஜகவுக்கு இருக்கிறதும் நாலே நாலு பேர் தான். 140 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய கேரளாவில் பாஜகவுக்கு இருக்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ தான். 117 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய பஞ்சாபில் பாஜகவுக்கு இருக்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ தான். 119 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வெறும் 8 பேர். போன முறை பாஜக எல்லா எம்பி சீட்டும் வெற்றி பெற்ற டெல்லியில் 77 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனால் பாஜகவுக்கு அதில் இருக்கிறது வெறும் 8 பேர் தான். ஒடிசாவில் 147 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அங்கே நாங்கள் ரெண்டாவது இடம் இருக்கிறோம், பெரிய கட்சி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவுக்கு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தா வெறும் 22. அதனால தான் எப்படியாவது ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட கூட்டணி வச்சு அங்கே ஆட்சியில் இந்த முறை பங்கெடுத்துடணும், துணை முதல்வர் போஸ்டிங் கொடுங்க, நாம் 2 பேரும் சேர்ந்து போட்டியிடலாம்னு நவீன் பட்நாயக்கோட பேச்சுவார்த்தையெல்லாம் பிஜேபி நடத்தி பார்த்துச்சு. பிஜேபிக்கு ஆதரவாக பார்லிமெண்ட்ல வேணா ஓட்டு போடுவோம், எங்கள் ஊரில் எம்எல்ஏ சீட்டெல்லாம் பகிர்ந்துக்க முடியாது அப்படின்னு கூட்டணியை முடிச்சு விட்டுட்டாரு நவீன் பட்நாயக். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வெறும் 77 தான். 294 எம்எல்ஏக்களுக்கு 77 எம்எல்ஏக்கள் தான் பாஜக இருக்குது. பாஜகவுடைய கூட்டணி ஆட்சிகள் நடக்கக்கூடிய மாநிலங்கள்னு எடுத்து பார்த்தா கூட பீகாரில் பாஜகவுக்கு இருக்கிற எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை 53 மட்டும்தான்.
மகாராஷ்டிராவில் தேசியவாத காங்கிரஸ் வந்து உடைச்சி எடுத்த அஜித் பவார் இவங்களெல்லாம் சேர்த்து அவங்க கூட்டணி வச்சிருந்தாலும் இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் இருந்த அந்த வலு இன்னைக்கு பிஜேபிக்கு அங்கே இல்லை அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்ல முடியும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா 4139 எம்எல்ஏக்கள் இருக்காங்க இந்தியா முழுக்க. அதில் பாஜகவுக்கு இருக்கிறது வெறும் 1526 மட்டும்தான். இந்த 1526 பறந்துபட்டு பல மாநிலங்களிலிருந்து வந்ததா அப்படின்னா கிடையாது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த 5 மாநிலங்கள்லேருந்து மட்டும் 980 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு இருக்காங்க. இப்போ இந்த 5 மாநிலங்களில் பாஜக வலுவாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா கர்நாடகாவில் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் இருக்குது. போன முறை வெற்றி பெற்ற மாதிரி இந்த முறை எம்பிக்கள் சீட்லாம் கர்நாடகாவில் பாஜகவில் வெற்றி பெற முடியாது. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவுடைய அரசியலையே ஒரு மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ள உள்ளாக்கி அங்கே இருக்கக்கூடிய 2 முக்கியமான கட்சிகளுக்குள்ள பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி மகாராஷ்டிராவுக்குள்ள இவங்க நடத்தின காய் நகர்த்தல்கள், இந்த அரசியல் பேரங்கள் எல்லாமே மகாராஷ்டிரா மக்களுக்கே ஒரு பெரிய அதிருப்தியையும் மன உளைச்சலையும் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஆக இவங்களை வலுவா இருக்கிறதா நம்பப்படக்கூடிய கர்நாடகா, மகாராஷ்டிரா அங்கு கூட இவங்க வலுவா இல்லை. உத்தரப்பிரதேசத்துல கடந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் அகிலேஷ் யாதவ் ஒரு நோக்கி நகர்ந்து முன்னாடி வந்திருக்கிறாரு. காங்கிரஸோட ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இவங்க விரும்பின அளவுக்கு அங்க வந்து ராமர் கோயிலோட அலைகள்லாம் எதுவுமே வீசலை அப்படின்னு தெல்ல தெளிவாகவே தெரியுது. அங்க அவங்க அவ்வளவு பலவீனமா இருக்கிறதுனால தான் எப்படியாவது மாயாவதியை நிறைய இஸ்லாமிய வேட்பாளர்களை போட வச்சு இஸ்லாமியருடைய வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு போக விடாம பிரிச்சிடணும் அப்படிங்கிற முயற்சியில தொடர்ந்து பாஜக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய 20% இஸ்லாமியர் வாக்குகளும் மற்ற பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்குகளும் இந்த மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய அந்த ஜாட் சமூகத்தினருடைய வாக்குகளையும் ஒன்று சேர்றப்ப இந்த முறை உத்தரப்பிரதேசத்திலேயே மிகப்பெரிய அடிய பாஜகவுக்கு காத்திருக்குது அப்படின்னு கள யதார்த்தத்துல அங்க நடக்கக்கூடிய அரசியல் கூட்டணிகளுக்கு இடையிலான கணக்கு வழக்குகளை தெல்ல தெளிவா தெரிஞ்ச எல்லாருமே சொல்றாங்க. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இங்க சமீபத்துல நடந்த அந்த சட்டசபை தேர்தலில் கூட மயிரிழையில தான் காங்கிரஸை வந்து பிஜேபி வெற்றி பெற்றுச்சு. அதுவும் மத்திய பிரதேசத்தை ரொம்ப குறைவான வாக்கு. இந்தியா கூட்டணியில நின்ன கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக வேற தேர்தலை சந்திச்சாங்க. இந்த முறை அப்படி இல்லாம வலுவா எல்லாரும் ஒன்று சேர்ந்தே மத்திய பிரதேசத்துல தேர்தலை சந்திக்கிறாங்க. ரெண்டாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள்ட்டையும் தலித்கள்கிட்டையும் மிகப்பெரிய அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பயந்து போய் தான் நீண்ட காலமாக சிவராஜ் சிங் சௌகானை முதலமைச்சராக வச்சிருந்த பாஜகவே இந்த முறை வந்து மனோஜ் யாதவ்னு ஒரு பிற்படுத்தப்பட்ட அந்த சமூகத்தை சேர்ந்தவரை முதலமைச்சராக வச்சாங்க. தமிழ்நாட்டை காப்பி அடித்து பெண்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்லாம் பல வாக்குறுதிகளெல்லாம் அள்ளி வீசினாங்க. ஆக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பகுதிகளிலும் பாஜக மிகப்பெரிய அளவில் பலவீனம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாகவே தெரியுது. இது எல்லாமே வந்து கால்குலேஷனாகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய உரையாடல்கள் வழியாகவும் தெளிவாக தெரிகிறதுனால தான் பல பேர் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னாடியே தேர்தல் போட்டியிடுறதில்லை அப்படின்னு அறிவிச்சாங்க. குறிப்பாக டெல்லியில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இணைஞ்ச உடனேயே நான் தேர்தலில் போட்டியிட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து முன்னாள் அமைச்சர் யஸ்வந்த் சிங்காவுடைய மகன், அவரும் நான் தேர்தலில் போட்டியிட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். அவர் பாராளுமன்றத்துடைய நிலைக்குழு தலைவராக பாஜக சார்பாக இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவரே நான் தேர்தலில் போட்டியிட விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி இந்த தேர்தலில் போட்டியிட விரும்பலை அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய வதேரா தொகுதியில போட்டியிடுறதுக்காக சொல்லப்பட்ட ரஞ்சன் பட், இவர் 3 முறை அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் தேர்தலில் இருந்து தன்னை விலக்கியிருக்காரு, நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பிகாஜி தாக்கூர், அவங்க பேர் சம்பந்தமாகவே ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அவங்க பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க போட்டியிடக்கூடிய அந்த சபர்ங்கா தொகுதியில் வந்து தாக்கூர் சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய இருக்கிறதுனால தன்னுடைய சமூகத்தை மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் எலும்புச்சு. அதை ஒரு காரணமாக வச்சு போட்டியிலிருந்து விலகிட்டாங்க. இவங்கெல்லாம் நீண்ட காலமாக பிஜேபி ஆளக்கூடிய நரேந்திர மோடியுடைய குஜராத்தில் இருந்தே தேர்தலில் இருந்து விலகிறவங்க. முன்னாள் குஜராத்துடைய துணை முதலமைச்சர், பிஜேபியுடைய ஒரு முக்கியமான லீடர் நிதின் பட்டேல் தேர்தலை விட்டு விலகியிருக்கார். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மிக முக்கியமான பார்ப்பனர் தலைவர், 2 முறை எம்எல்ஏவா போட்டியிட்டவர் சத்யதேவ், அவரு தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு விலகியிருக்காரு. உபேந்திரா சிங் ராவத் அப்படிங்கிற ஒரு எம்பி, அவரும் தேர்தலை விட்டு நான் போட்டியிட விரும்பலை, என்னை விட்டுருங்க அப்படின்னு தப்பிச்சு ஓடிட்டார். ஒன்றிய அமைச்சர் VK Singh, இந்த மோடி ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய அதிகாரம் பொருந்திய மனிதராக இருந்தவர், முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி VK சிங்கே இந்த முறை நான் தேர்தலில் போட்டியிடலை, என்னை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு தப்பிச்சு ஓடுற வேலையை பார்த்துருக்காரு. அதே மாதிரி இப்போ எம்பியாக இருக்கக்கூடிய ஹரிஷ் வர்தன், அவரும் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிறாரு. மேற்கு வங்கத்தில் பவான் சிங் அப்படிங்கிற பாஜகவுடைய வேட்பாளர், அவர் திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்த்து நம்ம வெற்றி பெற முடியாது அப்படின்னு தெல்ல தெளிவாக தெரிஞ்சதுனால தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கி போகிறாரு. வெஸ்ட் பெங்கால்லே இன்னொரு எம்பியும் தேர்தலில் போட்டியிடலை, என்னுடைய தனிப்பட்ட காரணங்களால் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முன்னாள் IAS officer, ஹரியானாவுடைய ஒரு முக்கியமான தொகுதியோட எம்பி பிரிஜேந்திரா சிங், அவரும் நான் தேர்தலில் போட்டியிடலை, என்னாலலாம் இனிமேல் போட்டியிட்டு தோல்வியெல்லாம் சந்திக்க முடியாது, ஆளை விடுங்கடா அப்படின்னு எஸ்கேப் ஆகிறாரு. இப்படி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 13 பேருக்கு மேலே வேட்பாளர்களை அறிவிக்கப்பட்டவங்க, சிட்டிங் எம்பியாக இருக்கிறவங்க, நாங்கள் தேர்தலில் போட்டியிடலை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு தப்பிச்சு ஓடுற வேலையை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு வேட்பாளரை அறிவித்து எஸ்கேப் ஆனவங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய குஜராத்தில் 3 பேர், உத்தரப்பிரதேசத்தில் 3 பேர், டெல்லியில் 2 பேர், மேற்கு வங்கத்தில் 2 பேர், ஜார்க்கண்டில் ஒருத்தர், ஹரியானாவில் ஒருத்தர், கர்நாடகாவில் ஒருத்தர், மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர், ராஜஸ்தானில் ஒருத்தர். இதில் கிட்டத்தட்ட பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள், நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, பிஜேபிக்கு அதிகமாக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு, அந்த குஜராத்திலிருந்து தான், அந்த உத்தரப்பிரதேசத்திலிருந்து, அந்த ராஜஸ்தானில் அவங்க வலுவாக இருக்கிறதா சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தில், கர்நாடகாவில், இங்கெல்லாம் இருந்து தான் அதிக அளவில் பிஜேபியுடைய வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட முன்னாள் எம்பிக்கள் அவங்கெல்லாம் பின்வாங்குறாங்க. பலரும் தங்களை பிஜேபியிலிருந்து விடுவிச்சுக்கிட்டு கட்சியை விட்டு விலகியே நேரடியாக காங்கிரஸில் மற்ற அங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிகளில் தங்களை இணைச்சிக்கிறாங்க. ஆக முழுசாவே வந்து பிஜேபிக்காரங்களுக்கு, பிஜேபியுடைய எம்பிக்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு, கட்சி நிர்வாகிகளுக்கு இந்த முறை நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற பயம். சிட்டிங் எம்பிக்கள் போட்டி போடவே தயாராக இல்லாதனால தான் அவங்க வந்து இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய கடைசியாக வெளியிட்ட அந்த வேட்பாளர் பட்டியலில் 111 பேரில் 37 சிட்டிங் எம்பிக்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்கல. அதாவது அவங்களே போட்டி போட தயாராக இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 9 பேருக்கு அவங்க வந்து சிட்டிங் எம்பிக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதை இந்த தோல்வியில இருந்து மீள்றதுக்காக அவங்க பல வழிகளை பயன்படுத்துகிறாங்க. காங்கிரஸுடைய கணக்குகளை முடக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுறது, இப்படி பல வேலைகளை பார்க்குறாங்க. அதில் ஒரு கங்கனா ராவத், அருண் கோவில், இப்படி நடிகர்களெல்லாம் இறக்கி விட்டு அவங்க வந்து தேர்தல் களத்தில் பிரபலமான நபர்களை இறக்கி விட்டு அரசியல் பண்ணுற வேலையை பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் கூட ஆளுநரை ரிசைன் பண்ணி கூப்பிட்டு வந்து வேட்பாளராக அனுப்புறாங்களே தென் சென்னையில், ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஆனால் ஒரு டஃப் கொடுக்குறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக நான் போட்டியிடவே விரும்பலை அப்படின்னு சொன்ன அண்ணாமலையை வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி கொண்டு கோயம்புத்தூரில் இறக்கி விட்டு பலி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த ராதிகா சரத்குமாரை விருதுநகரில் இறக்குறது, இதே வேலையை தான் இந்தியா முழுக்கவே பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் பாஜக தோல்வி அடையுங்கிறது தெரிஞ்ச பிறகு எப்படி இந்த மாதிரி ஸ்டண்டுலாம் பண்ணுறாங்களோ இதே வேலையை அவங்க இந்தியா முழுக்க அவங்களுடைய எம்பிக்களெல்லாம் பின்வாங்கி ஓடுறதுனால, வேட்பாளர் அறிவித்த பிறகு பின்வாங்கிறதுனால, முன்னாள் துணை முதலமைச்சரே குஜராத்தில் போட்டி போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால கங்கனா ராவத் மாதிரியான நடிகைகளெல்லாம் இறக்கி இந்த அரசியல் களத்தில் ஒரு தொடர்ந்து ஊடகங்களால் ஊதி பெருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தின் வழியாகவே அரசியல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க.